ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி. என் செல்ல குழந்தையே, இதோ உன் பழனி முருகன் வந்துள்ளேன். சவால் விட்டு சொல்கிறேன், இதை பார்த்த ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். எல்லா இடங்களிலும் உன்னை துரதிருஷ்டம் துரத்துகின்றது என்றுதானே நீ நினைக்கின்றாய். அது முற்றிலும் தவறான எண்ணமாகும். உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகளும் இந்த நிலைக்கு உன்னை இழுத்து சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. நான் சொல்வது சரிதானே? எனவே உன்னுடைய மனதை முதலில் ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அதை சிறப்பாக செய்ய முடியாது. அது சிறப்பாகவும் அமையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களோ என்று ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் கண்ணீரை ஒருபோதும் வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ ஒருபோதும் வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் கொஞ்சம் சுணக்கமாகிவிட்டாய். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகியே இருக்க வேண்டும். உன்னை அவர்கள் தேடி உணர்ந்து வரும்போது மட்டும் உதவி செய். மன அமைதி இழந்து இருக்கும் உன் மன நிலை நிச்சயமாக மாறும். பிறகு பார், உனக்கான எதிர்பாராத அற்புதம் நிச்சயமாக நடக்கும். நிச்சயம் அந்த நேரத்தில் நீ ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். இதோ உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கிறாய். உன்னை நீ நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இருள் நிறைந்ததாக நினைத்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில் உன் முருகப்பெருமான் பிரகாசத்தை கொண்டு வரப்போகிறேன், வெளிச்சத்தை கொண்டு வரப்போகிறேன். இன்னைக்கு காலையில் எப்படி உனக்கு எதிர்பார்ப்புகளோடு ஆரம்பித்ததோ அதுபோலவே இன்றைய நாள் முழுவதும் நல்ல எதிர்பார்ப்புகளாகத்தான் இருக்கப் போகிறது. ஆம், எதிர்பார்த்த அந்த அற்புதத்தை உனக்காக நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். எவ்வளவுதான் வெளியே சிரித்து பேசி எல்லோரிடமும் கலகலப்பாக இருந்துவிட்டு வந்தாலும் இரவு கண்மூடும் தருணம் ஏதோ சொல்லவே முடியாத ஒன்று மனதிற்குள் அழித்து கொண்டிருப்பதாக உணர்கிறாய் நீ.
இதோ உன் மனதை குழந்தையின் மனம் போல் இலேசாக வைத்துக்கொள். உன் மனதை அழுத்தும் பிரச்சனைகளை தீர்க்க நான் அதிவேகமாக வேலை பார்த்து கொண்டுள்ளேன். இந்த இரவோடு இரவாக உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எது கிடைத்தால் மன நிம்மதி பெறுவாய் என்று எனக்கு தெரியாதா? நீ எப்படியோ போ என்று நான் விட்டுவிட விட்டு விட்டு சொல்ல மாட்டேன். ஆம், நீ என்னுடைய நாமத்தை சொல். உன் நம்பிக்கை பல மடங்கு அதிகரித்து விட்டது போல் நிச்சயமாக உணர்வாய். அந்த நேரத்தில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். உனது இரக்க குணமும் பிறருக்கு உதவ வேண்டுகிற என்கிற உன்னதமான மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம் இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையின் நாட்களை துன்பங்களுடனும் பிரச்சனைகளுடனும் கடந்து வந்த உனக்கு இன்றிலிருந்து நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு வெற்றிதான் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உன் சிறிய முயற்சியே மிக பெரிய வெற்றிக்கு வழிவகுக்க இருக்கிறது. ஆம், நெடுநாள் போராட்டமும் நெடுநாளாக நீ சந்தித்து வந்த பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் ஓடப்போகின்றன. முருகப்பெருமானே, முருகா, எனக்கான நல்ல நேரம் எப்போது வரும் என்று ஒவ்வொரு முறையும் என்னை வணங்கும் போது கேட்டாய் அல்லவா? இதோ அந்த நேரம் உனக்கு தொடங்கிவிட்டது. அற்புதம் நடக்க ஆரம்பித்து விட்டது. போதும் அப்பா துன்பம் என்று மன்றாடினாய் அல்லவா? இனி துன்பம் என்பது உன்னை கண்டு அஞ்சி ஓடிவிடும். நீ அனுபவித்த பலவிதமான சோதனைகள் இனி உன்னை திரும்பி கூட பார்க்காது. இனி உன் காலடிபடும் இடமெல்லாம் நிச்சயமாக அதிர்ஷ்டம்தான். நான் ஒரு நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றி தருவேன், நிறைவேற்றி தருவேன். எதற்காக வீணாக குழம்புகிறாய்? அமைதியாக இரு என் செல்லமே. உன் குழப்பம் உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் செல்ல பிள்ளை, நீ எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கு தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சம்ப சந்தோஷமாக அமைப்பது என்பது ஒரு அப்பாவாக எனக்குத்தானே தெரியும். ஏனென்றால் உன் பயம் தேவையற்றது. நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் உனக்கு எல்லாம் கிடைக்கும். இதை யாராலும் நான் தருவதை தடுக்க முடியாது. இது என்னுடைய சத்திய வாக்கு. சில நேரத்தில் தாமதமாகிறது என்று கலங்க வேண்டாம். தப்பாமல் நடக்கும். காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது.
நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதையே பேசு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். நீ முன்பு செய்த கர்ம வினைகளை தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டங்களும் துன்பங்களும் கடக்க நான் உனக்கு துணையாய் இருப்பேன். எல்லாம் சரியாகும். உன் உடல் குணமடையும், மனம் குளிரும், காயங்கள் ஆறிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரும். இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி கண்டிப்பாக நீடிக்காது. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க உன் அப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு. ஆம், சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொண்டு வரும் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இதோ உன்னை நம்ப வைத்து உன்னிடம் நல்லவர்கள் போல் வேஷமிடும் உறவுகளுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ செய்வது தவறு என்று உணர்ந்தாலே உன்னை விட்டு உன் கர்மா விலகி சென்றுவிடும். உனக்குள் திறமை நிறைய இருக்கிறது, அதை நீ வெளிப்படுத்து. முதலில் உயர்வான இடத்திற்கு வந்து விடுவாய். அற்பமான விஷயங்களை தவிர்த்து விடு. தயவு செய்து வேஷம் போடுபவர்களை நம்பாமல் அவர்களை விட்டு வெளியே வா. நான் சொல்வதை கேட்பாய்தானே? உனக்கான உலகத்தை உருவாக்கி த தரப்போகிறேன். நான் அன்பும் ஓர் உறவால் நீ ஒரு புது மனிதனாக உருவாக்கப்படுவாய். உனக்கானதை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்படைய செய்யப் போகிறேன். நிச்சயமாக ஒரு ரூபத்தில் உனக்கு நான் காட்சி தருவேன். நல்லது நடக்கப் போகிறது. நீதோ நீ வேண்டியதை கிடைக்கப் பெறுவாய். உன் வாழ்வில் இனி எல்லாம் அதிசயமாகத்தான் நடக்கும். ஆனந்தத்தில் குதூகலிக்கப் போகிறாய். உனக்கான பண கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். மேலும் உனது தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய உன் முருகப்பெருமான் நான் வந்துவிட்டேன். உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். உன் வேலைகளை எல்லாம் முடித்து தர வந்துவிட்டேன். நீ நன்றாக நலமுடன் வளமுடன் உன் குடும்பத்தாரோடு சேர்ந்து வாழ்வாய். என் மீது முழு பக்தி பாசம் வைத்திருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பு, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.